கோபம் சொல்லியாச்சு அமைதியாகவும் இருக்க முடியாது கோபமே தன்னுடைய அமைப்பினுடைய கொள்கையாக இருக்கிற ஒரு அமைப்பில் இருந்ததுன்னு கோபமே படக்கூடாது அப்படின்னாக்கா ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால நம்ம கிராமங்களில் தலித் கிராமங்களில் தீப்பெட்டி வாங்க இருக்காது தீப்பெட்டி வச்சிருந்தாலே பெரியால வாங்க யாராவது ஒருத்தர் வீட்டில் அடுப்பை அங்க இருந்து கொஞ்சம் நெருப்பாகிட்டு ஒரு ஒரு வீடா போயிட்டே இருக்கும் ஒரு தெரு முழுக்க அடுப்பெறியும் மாதிரி தலைவர்கிட்ட இருந்து கோபத்தை வாங்கி நாம இந்த சமூகம் முழுதும் விதைச்சுட்டு இப்ப நீங்க கோபப்பட முடியாது கோபப்படாம இருக்க முடியாது என்ன ஏன்னா சுயமரியாதையோடும் த வாழறத்துக்கு தான் மிகப்பெரிய புந்துதலாக இருக்கிறது என்று நம்புகின்ற ஒரு தலைவரை நிழலில் இருக்கிற நாங்கள் கோபப்படாமல் இருக்க முடியாது ஏனென்றால் என் தந்தைக்கு என் தாத்தாவுக்கு ஒடுக்குமுறை அதிகமாக இருந்தது ஆனால் கோபம் இல்லை என் அப்பாவுக்கு ஒடுக்குமுறை கம்மியாக இருந்தது ஆனால் கோபம் வந்து ஓரளவுக்கு இருந்தது எனக்கு பெரிய ஒடுக்குமுறையெல்லாம் இல்லை ஆனா எனக்கு கோபம் அதிகமாக இருக்குது ஏன்னா என்னுடைய அரசியல் அப்படி ஒரு ஜனநாயக அரசியல் இப்ப இந்த விருதியை நான் என்னவா பாக்குறேன் ஒரு ஜனநாயக விருதா தான் பாக்குறேன் இந்த திரைப்படங்களையும் இந்த எழுத்துக்களையும் இந்த கட்டுரைகளையும் என்ன ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு உரையாடல்களை தான் தராரி பராரி அப்படின்ற ஒரு திரைப்படம் ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற ஒரு திரை சாரி மடிக்கணும் ப்ளூ ஸ்டார்ன்ற ஒரு திரைப்படம் இந்த ரெண்டு படமே நான் பார்த்தேன் பார்த்தேன் ரெண்டுமே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு திரைப்படம் தான் தோழர் வந்து ஒரு நான்கு திரைப்படங்கள் சொன்னார் தோழர் நம்ம எந்தெந்த படங்கள்னா விருதுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நான்கு திரைப்படங்களும் முக்கியமான திரைப்படங்கள் தான் மறுக்கறதுக்கான திரைப்படங்கள் இல்ல ஏன்னா இந்த நாலு திரைப்படங்களும் சரி இந்த நாலு திரைப்படங்களுக்கான கலைஞர்களும் தலைவரால் நேசிக்கப்பட்டவர்கள் மதிக்கப்பட்டவர்கள் ஆனா என்னன்னா நமக்கு ஒரு சில இலக்குகள் இருக்குது காரணங்கள் இருக்குது ஒரு விடுதலைக்கான அரசியலை கொண்ட படங்களை நம் முன்வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த விருத வழங்குற அமைப்புக்கு இருக்கிறதுனால இந்த ரெண்டு திரைப்படங்களும் நாம் தேர்ந்தெடுத்தோம் இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒரு விடுதலைக்கான அரசியலை முன்வைக்கின்ற திரைப்படங்கள் இந்த ரெண்டு கலைஞர்களுமே தேக்குமார் தோழர் எழுமே இவங்க ரெண்டு பேருமே விடுதலை அரசியலில் பேசுகின்ற ஜனநாயக சக்திகள் அதனால தான் இந்திய சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக தலைவரான தலைவரிடமிருந்து விருது பெறுகிறார்கள் வாழ்த்துக்கள்